தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளில் நாம் ஆண்டவரை துதிக்க போகிற எல்லாரும் சேர்ந்து, கண்ணீரின் பள்ளத்தில் நின்று கர்த்தாவே கர்த்தாவே என்று கண்ணீரை துடைப்போனை நோக்கி கதறி நான் அழுதிடுவே. கண்ணீரை துடைப்போனை நோக்கி கதறி நான் அழுதிடுவே. தீங்கு நாளில் தம் கூடார மறைவில் ஒளித்தன்னை வைத்து காக்கும் நல் தேவா. தீங்கு நாளில் தம் கூடார மறைவில் ஒளித்தன்னை வைத்து காக்கும் நல் தேவா, ஒருபோதும் கைவிடாரே, என்னை ஒரு நாளும் மறந்திடாரே. ஒருபோதும் கைவிடாரே, என்னை ஒரு நாளும் மறந்திடாரே. கண்ணீரின் பள்ளத்தில் நின்று கர்த்தாவே கர்த்தாவே என்று கண்ணீரை துடைப்போனை நோக்கி கதறி நான் அழுதிடுவே. கண்ணீரை துடைப்போனை நோக்கி கதறி நான் அழுதிடுவே. ஆண்டவரே, இந்த நாட்களிலே கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே நாங்கள் நடந்தாலும் ஆண்டவரே, அதிலிருந்து நீர் எங்களை விடுவித்து ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். இன்றைக்கு நாம் தியானிக்கும்படியாக ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 64ஆம் அதிகாரம் அதனுடைய 8வது வசனத்தை இப்பொழுது நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். இப்பொழுதும் கர்த்தாவே, நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்குகிறவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியை. தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தை நாம வாசிக்கும் போது ஆண்டவராகிய தேவன் நம்முடைய பிதாவாக இருக்கிறார், நாம் எல்லாரும் களிமண்களாக இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் நம்மளை உருவாக்குகிறார், நாம அனைவரும் அவருடைய கரத்தின் கிரியைகளாக இருக்கிறோம் என்று இந்த பகுதியில் நம்ம பார்க்க முடிகிறது.
ஆண்டவராகிய தேவன் மனிதனை மண்ணினாலே உருவாக்கினார் என்று வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. மனுஷனை கடவுள் படைக்கும் பொழுது ஆதியாகமம் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை நீங்கள் வாசித்தால், ஆண்டவர் மனிதனை மண்ணினாலே உருவாக்கினார், படைத்தார் என்று சொல்லி நம்ம பார்க்க முடியும். ஏவாளை படைக்கும் பொழுதும் ஆண்டவர் என்ன செய்தார்? அங்கே மனுஷனாகிய அல்லது மண்ணாயிருந்த அந்த மனிதனுடைய விலா எலும்பில் ஒன்றை எடுத்து ஒரு மனுஷியாக அவர் உருவாக்கி ஆதாமினிடத்தில் கொண்டு வந்து ஏவாளை ஒரு மனுஷியாக அல்லது ஒரு மனைவியாக, ஒரு துணையாக ஆண்டவர் கொண்டு வந்து அங்கே ஏற்படுத்தி வைக்கிறதையும் நம்ம வேதத்தில் பார்க்க முடிகிறது. இப்போ ஆண்டவர் மனிதனை படைத்தார் என்பது நமக்கு நன்றாக தெரியும். முதல் மனுஷனை மண்ணினால தான் ஆண்டவர் படைச்சார். இப்போ ஆண்டவர் ஏற்கனவே மனிதனை படைத்திருக்கும் போது இனி அடுத்து அவனை எதற்காக உருவாக்க வேண்டும்? நாம் இப்போ படித்தோம் அல்லவா வேதவசனத்தில், இப்பொழுதும் கர்த்தாவே நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்குகிறவர், நாங்கள் உம்முடைய கரத்தின் கிரியை என்று நம்ம படித்தோமே. அப்படியானால் ஆண்டவர் ஏன் நம்மளை உருவாக்க வேண்டும்? வேதத்தில் நம்ம ஆராய்ந்து பார்த்தா இதற்குள்ள ஒரு முக்கியமான விஷயத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறார். முதல் மனிதனை ஆண்டவர் படைக்கும் போது அழகாக அருமையாக அவருடைய சித்தத்தின்படியெல்லாம் அவருடைய விருப்பத்தின்படியெல்லாம் ஆண்டவர் படைச்சார். ஆனால் அந்த மனுஷன் என்ன செஞ்சாம்னா அந்த தகுதியை இழந்து போயிட்டான். கடவுள் படைக்கும் போது மனிதனை குறைவில்லாம நிறைவா படைத்தார், மகிமையாய் படைத்தார். அவனுக்குள் எந்த ஒரு பழுதும் இல்லாம நேர்த்தியாகத்தான் ஆண்டவர் படைத்தார். ஆனால் முதலாவது படைத்த அந்த முதல் மனிதன் தேவனுக்கு பிரியமில்லாத வழியிலே வாழ்ந்து தேவனுடைய கட்டளையை மறந்து தேவனுக்கு விரோதமாக அவன் பாவம் செய்த போது அவன் என்னாகி விட்டான் என்றால், அவன் தேவன் உருவாக்கின அந்த அந்த நிலையிலிருந்து அவன் விழுந்து போனான் அல்லது கெட்டு போனான். அவன் கெட்டு போனான். அதனால தான் நம்ம வேதத்தில் படிக்கும்போது ஆண்டவராகிய தேவன் சொன்னார், இழந்து போனதை ரட்சிக்கவும் கெட்டு போனதை திரும்பவும் மீட்கவும் இந்த உலகத்திற்கு மனுஷகுமாரன் வந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவனும் கெட்டு போகாமல் எல்லாரும் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாக உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று யோவான் 3ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம்.
அப்போ ஆண்டவர் உருவாக்கின அந்த மனிதன் அந்த தேவன் உருவாக்கின நோக்கத்தை விட்டு அவன் விலகி போனதுனால அவன் என்ன செய்துட்டான்? கெட்டு போய்விட்டான், பாவத்தில் விழுந்து விட்டான், தேவ நோக்கத்தை அவன் இழந்து விட்டான், தேவனுடைய திட்டத்திலிருந்து அவன் விலகி போனான். ஆதலால் அந்த மனிதனை தேவன் திரும்பவும் உருவாக்க வேண்டியதாக இருந்தது. அவனை திரும்பவும் உருவாக்குவதற்காக தேவன் ஒரு திட்டத்தை வைத்து அங்கே ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஒவ்வொரு மனிதனையும் திரும்ப திரும்ப உருவாக்க வேண்டிய ஒரு நிலை இருந்ததுனால தான் வேதவசனம் சொல்லுகிறது, இப்பொழுதும் கர்த்தாவே நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண்ணாக இருக்கிறோம், நீர் எங்களை உருவாக்குகிறவர், நாங்கள் உமது கரத்தின் கிரியை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் 2 தீமோத்தேயுக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 20, 21 வசனங்களை வாசித்து பாருங்க. ஒரு பெரிய வீட்டில் பொன்னும் வெள்ளியுமான பாத்திரங்களும் அல்லாமல் மரமும் மண்ணுமான பாத்திரங்களும் உண்டு. அவைகளில் சில கனத்துக்கும் சில கனவீனத்திற்குமானவைகள். ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்து கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரமாய் இருப்பான். தேவனுடைய பிள்ளைகளை கவனிங்க. ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு ரொம்ப தெளிவாக சொல்லுகிறது. ஒரு மனுஷன் அசுத்தமான வழிகளை விட்டு தன்னை சுத்திகரித்து கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானனுக்கு பிரயோஜனமானதும் நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரம். எஜமானனுக்கு பிரியமான ஒரு உபயோகமான ஒரு பாத்திரம். கடவுள் தான் நம்முடைய எஜமானன். அவருக்கு உபயோகமான ஒரு பாத்திரமாக தேவன் நம்மளை வைக்க விரும்புகிறார். அதனால் உங்கள் வாழ்க்கையை இன்னைக்கு ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. இவ்வளோ நாள் நீங்கள் எப்படியோ வாழ்ந்திருக்கலாம், உங்கள் இஷ்டப்படி வாழ்ந்திருக்கலாம், விரும்பின வழியிலெல்லாம் ஓடி இருக்கலாம். ஆனால் இனி அப்படி ஓட வேண்டாம். இனி நான் கடவுளுக்கு விருப்பமான வழியில் நான் நடக்க விரும்புகிறேன், என்னை ஒப்பு கொடுக்குறேன். கடவுளே, ஆண்டவரே, நீங்கள் விரும்புறது போல் என்னை உருவாக்கி என்னை அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற்றுங்கப்பான்னு சொல்லி உங்களை அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து இன்றைக்கு ஜெபிக்க அர்ப்பணிக்க நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். இந்த செய்தியை கவனிக்கிற உங்கள் வாழ்க்கையை ஆண்டவர் உருவாக்கி அநேகருக்கு பிரயோஜனமுள்ள ஆசீர்வாதமான பாத்திரமாக மாற்றுவாராக. ஜெபிக்கலாமா? அன்பு தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அநேகருக்கு ஆசீர்வாதமான பிரயோஜனமான ஒரு பாத்திரமாய் இருக்கும்படிக்கு எங்களை நாங்கள் முற்றிலுமாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. உங்க அன்பு பிள்ளைகள் யாருடைய வாழ்க்கையெல்லாம் தேவன் உருவாக்கி அவர்களை கனத்துக்குரிய, ஆசீர்வாதத்துக்குரிய, மேன்மைக்குரிய ஒரு பாத்திரமாக வைக்க வேண்டும் என்று என் தேவனாகிய கர்த்தர் விரும்புகிறீரோ ஆண்டவரே, நீர் விரும்புகிறது போல இந்த நாட்கள் உம்முடைய பிள்ளைகளை ஆயிரங்களுக்கு, லட்சங்களுக்கு, கோடிகளுக்கு பயனுள்ள பாத்திரமாக, தேவனுக்கு, எஜமானனுக்கு பிரியமான ஒரு பாத்திரமாக மாறுவதற்கு நீர் ஒவ்வொருவரையும் உருவாக்க ஆண்டவரே உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை தாழ்த்தி ஜெபிக்கிறோம். நாங்கள் உங்களுக்கு பிரயோஜனமுள்ள பாத்திரமாக இருக்க கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.